ஒரு பக்கம் மாசா கெத்தா போயிட்டு இப்ப பாரு நான் ரம்யாவையும் ஆதிரையும் வச்சு செய்யறன்ற மாதிரி போனாரு கமருதீன் நைட்ல. ஆனா அவங்க ரிட்டர்ன் இவரை வச்சு செஞ்சு அனுப்பின தருணங்கள் பார்க்க முடியுது. இவரே வெடிகுண்டை வைப்பாராம், இவரே வெடிகுண்டை எடுப்பாராம், ஆனா அடுத்தவங்க மேல பழிய போடுவாரான்ற மாதிரி இருக்குது அந்த விஷயங்கள்லாம். அப்படி கமருதீன் நைட்ல என்ன பண்ணாரு ஏது பண்ணாருன்றதை டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆல்ரெடி அந்த கேப்டன்சி டாஸ்க்ல கமருதீன் ஒரு பக்கம் தோத்துட்டாரு அப்படின்றது நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? இதுல குறிப்பா ஒரு விஷயத்த நோட் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் கத்தி நான் குத்திட்டாங்க, ரெண்டாவது கத்தி ஒரு டாஸ்க் வரும்போது பிக் பாஸ் கிட்ட சொன்னாங்க. பிக் பாஸ் ரீப்ளே பண்ற வரையும் பார்த்துருக்க வேண்டியது கமருதீனோட கடமை. அந்த டைம்ல போயிட்டு சுபிக்ஷா குத்துனாங்க. சுபிக்ஷா குத்திட்டு வந்த உடனே அவர் காண்டாயிட்டு, நீங்க குத்துனா குத்திங்கடா, அந்த கேப்டன்சி டாஸ்க்கும் வேணா ஒன்னும் வேணான்ற மாதிரி பாத்ரூமுக்கு போனது யாரோடைய வேலை? அவர் தானே போனாரு. எனக்கு வேண்டாம் யார் வேணாலும் குத்திங்கன்னு சொல்லிட்டு பாத்ரூம் போனார். போயிட்டு வந்தாரா? வந்துட்டு மாஸ் டைலாக்லாம் பேசினாரா? மக்கள் பார்த்துப்பாங்க, மக்கள் காரி துப்புவாங்கன்ட்டு எல்லாம் பார்த்தவொடனே இந்த வீடியோ பார்த்தவொன்னும் சரி, நீ பண்ற ஆக்டிவிட்டிஸும் பார்த்தவரையும் சரி, உன்னை துப்பாம இருந்தா சரி அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஒண்ணு இதுல கமருதீன் என்ன பண்றாரு? ஸோ தோத்துட்டாரு. ஒரு பக்கம் அவர் மேலேயும் தப்பு இருக்கு, அதுக்கு ஏகப்பட்ட வார்த்தைகள்லாம் பேசினாரு. முதுகுல குத்துறது, இது பண்றது, அது பண்றதெல்லாம் பேசுறாரு இல்லையா? இந்த டாஸ்கே அதான்யா, உன் முன்னாடி குத்த முடியாது, நீ திருமண அப்புறம் தான் குத்துறது, அதுதான் டாஸ்கோட ரூல்ஸ். இதுவே தெரியாம நீ அறிவாளி மாதிரி பேசிட்டு இருக்க, நம்பர் 1. ஓகே, அந்த ஸ்பான்சர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் பெரிய பிரச்சனைகள் நடக்குது. கேமரா முன்னாடி போறாரு, கேமரா முன்னாடி போயிட்டு ரெஜிஸ்டர் பண்றாரு. இதெல்லாம் வந்து கேவலமான கேம் பிக் பாஸ். ஒரு சின்ன பிள்ளைத்தனமா இந்த கேம்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. நேருக்கு நேர் மோதணும் பிக் பாஸ், நேருக்கு நேர் மோதுற மாதிரி இருந்தா தான் கேம். இந்த மாதிரி எப்படி கேம் விளையாட முடியும்? இதெல்லாம் ரொம்ப ஒஸ்டா இருக்கு. பிக் பாஸ் வச்சதே இதுதான் கேம். அந்த கேம்ல எப்படி நேருக்கு நேர் மோதுவாங்கன்னு எனக்கு புரியல. இல்ல புரிஞ்சு பேசுறாரா இல்ல புரியாம பேசுறாருன்னு தெரியல அவருக்கு. இந்த கேம்ல எப்படி மக்களை நேருக்கு நேரம் விளையாட முடியும் சொல்ல? நான் கஷ்டப்பட்டு ஜெயிச்சு போராடி அவ்வளவு தூரம் போராடி இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இங்க எல்லாரும் சேர்ந்து இதை அட்டாக் பண்ணி இதெல்லாம் பண்றாங்களே, நியாயமா இருக்கா? இதெல்லாம் very very worst Bigg Boss, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புன்ற மாதிரி ஒரு பக்கம் பொங்கி எழுறாரு கேமரா முன்னாடி. ரொம்ப தப்பு, பெரிய தப்பு பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லாரும் என்ன அட்டாக் பண்றாங்க. நான் எவ்வளவு டாஸ்க்ல வெறியா ஜெயிச்சு வந்திருக்கேன், ஓட்டு மூலியமா வந்திருக்கேன், நான் என்னோட திறமை மூலியமா வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதுல அந்த டீம்ல குரூப்ல டூப்பா கமருதீனை விட்டுட்டு அவங்க சூப்பர் டிலக்ஸ் டார்கெட்டுன்றதால அவர் தப்பிச்சு வந்துட்டாரு இவ்வளவு தூரம். ஓகே, அதுக்கப்புறம் அவருடைய திறமையால தான் ஜெயிச்சாரு. பல திட்டமிடல்லாம் போட்டு ஜெயிச்சாங்க. இது வந்து என்ன பண்ணிட்டாரு, இது வந்து முதுகுல குத்தி ஜெயிக்கிறதான். அப்ப நீங்க அந்த இடத்துல ஒரு பக்கம் கூட பார்வதி அந்த டீம்ல இருந்து உனக்கு சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வச்சாங்களே, அதுவும் அந்த ரீதியில வரும்னு வச்சுக்கோங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஓகே, ஆனா இது டாஸ்கே அப்படிதான். அதை நீ எப்படி முதுகுல குத்தி ஜெயிச்சாங்கன்றது மீன் பண்றீங்கன்னு தெரியல. கேமரா முன்னாடியும் போயிட்டு புலம்புறாரு. சரி ஓகே, கேமரா முன்னாடி புலம்புற, உனக்கு வருத்தம் இருக்கு, கேப்டன்சி பதவி போயிருச்சு, இதெல்லாம் இருக்கு, இது ஒரு நார்மலான எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஃபீலிங்ஸ் தான், ஓகே அப்படின்றத கூட நம்ம விட்டுறலாம். சரி புலம்பிட்டு அதெல்லாம் வந்துட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். அதுக்கப்புறம் நேரா சுபிக்ஷா கிட்ட போறாரு.
எதுக்கு சுபிக்ஷா நீ குத்தன, எதுக்கு குத்தன, ஏன் இப்பெல்லாம் பண்ற? பிக் பாஸ் டாஸ்க் அனௌன்ஸ் பண்றாரு, அப்ப நீ நிறுத்தணுமா, உனக்கு வேணாமா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையான்ற மாதிரி சுபிக்ஷா கிட்ட. அந்த பொண்ணு அப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கு, பொறுமையா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. சாப்பிட்டு இருக்கும்போது இதெல்லாம் போய் பேசுவாங்க. கரெக்டா மக்களே சொல்லுங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இதை போய் பேசுறாங்க. அந்த பொண்ணு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல சரி நாங்க இப்படியே இருக்கட்டும், டாஸ்க் நான் டாஸ்கா பண்ணேன், பிக் பாஸ் கிட்ட சொல்லும் போது அங்க ஒரு பக்கம் கனியும் சபரியும் அதை தானே பார்த்துட்டு இருந்தாங்க, நீ எதுக்கு பார்க்காம இருந்த, அது யார் தப்பு, நீ ஒழுங்கா பார்த்துருக்கணும், அது வேணும்னா நீ பார்த்துருக்க வேண்டியது உன் வேலை, என்கிட்ட வந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காத, அதெல்லாம் பேசிட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு ஓப்பனா சொல்லிச்சு. நான் என் டாஸ்க்கை பண்ண பார்க்காம போனது உன் தப்புன்ற மாதிரி ஓப்பனா வச்சுச்சு. எதா இருந்தாலும் நேர்மையா நியாயமா விளையாடுங்க, இந்த மாதிரிலாம் கேவலமா இந்த மாதிரிலாம் விளையாடாதீங்கன்ற மாதிரி சொல்றாரு. இதுல என்ன கேவலம்னு தெரியல, இதுல என்ன நேர்மல்ன்றது இல்லை, டாஸ்கே அதான், அதுக்கேற்ற மாதிரி தான் விளையாட முடியுன்ற மாதிரி அங்க ஒரு பக்கம் பேசி டென்ஷன் ஆகுறாரு இவரு. ஏகப்பட்ட வார்த்தைகளையும் விட்டுக்கிட்டே இருக்காரு. இப்படி பேசிட்டு அதுக்கப்புறம் இங்க நடக்கிறதெல்லாம் குரூப்பிசம், இங்க குரூப்பிசம் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க, ரொம்ப கேவலமா விளையாடுறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. எனக்கு அந்த பொண்ணு துவைச்சு கொடுத்ததுங்க ட்ரெஸ்ஸு, அதுக்கு என்னங்க அது எவ்வளவு கஷ்டப்பட்டு துவைச்சு கொடுத்துருக்கோம். இவர் ட்ரெஸ்ஸை வந்து அரோரா துவைச்சு கொடுத்துச்சான், அந்த பொண்ணு தோச்சு கொடுத்தது, அந்த பொண்ணுக்காக ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தான். அப்ப நீ ஜெயிக்கணும், உனக்கு அந்த கேப்டன்ஷிப் வரணும்னு எண்ணம் இல்லை, ஜெயோத்தி கொடுத்து அதுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுவும் பாத்ரூம் போகும்போதாங்க கத்தி குத்துவீங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. யூரின் போகும்போதா கத்தி குத்துங்கன்ட்டு. என்றா லூசு பயலே, நீ என்ன சொன்ன, நீ என்ன சொல்லிட்டு போட்ட, கோச்சுக்குன்னு உள்ள போனல, கோச்சுக்கிட்டு உள்ள போன, உள்ள போயிட்டு அவன் வேணாலும் குத்திக்கன்னு அந்த வாய் தானே சொல்லிச்சு, சொல்லிட்டு தானே போனேன், அப்புறம் எதுக்கு நீங்க வந்து பேசுறன்ற மாதிரி தான் இருக்கு. அவர் சொல்லிட்டு போனது இவருடைய தப்பு. திரும்ப இங்க வந்து நான் அது எப்படி குத்த முடியும், எமர்ஜென்சிங்க போகணும், அப்போ குட்டு போ டாஸ்க, அது உன் தப்பு, அது குத்துங்கன்னு போது போய் குத்துனவங்களை குறை சொல்றதெல்லாம் நியாயமே கிடையாது. ஒண்ணு தோத்துட்டியா அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கோ, அதை விட்டு உட்காந்துட்டு புலம்பிக்கிட்டு அடுத்தவங்க மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்கிறது very very worst behaviour, not acceptable. தோல்வி அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்து மூவ் ஆன் பண்ணிட்டு போயிரு. இதை இவரே அதை சொல்லுவார், அதான் சொல்றேன், குத்திங்கன்னு இவரே சொல்லிட்டு போவாராம். அதுக்கப்புறம் குத்துனதுக்கு அப்புறம் ஏன் குத்துங்கன்னு கேட்பேன், அப்ப நீ சொல்லாம இருந்திருக்கணும், எதுக்கு சொன்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, இப்படி பேசிக்கிட்டு அடுத்து ரம்யா பக்கம் போற. ரம்யா நீ எல்லாம் என் கூட சண்டை போடுறதுக்கு லாக்கியே கிடையாது, எதுக்கு சண்டை போடுற, ஏன் சண்டை போடுறன்ற மாதிரி பேசணும்னு பார்த்து பேசு அப்படின்ற மாதிரி. ஹே என்ன அப்படின்னும் போது ரம்யா ஏன்னு சொல்லாத, மரியாதையா பேசு, மரியாதையா பேசுன்னு சொல்லிட்டானே, மரியாதையா பேசுன்ற மாதிரி ரம்யா ரைஸ் பண்ண, இவரும் வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரியும் தெரியும் நீ ஃபேக்கு ஃபேக்குன்ற மாதிரி சொன்னேன், நான் உனக்கு உண்மையா இருந்து என்னடா பண்ண போறேன் போடா அப்படின்ற மாதிரி அடிச்சிட்டாங்க. அவர் பேச இவங்க போடான்ற மாதிரி மாத்தி மாத்தி நைட்ல ஒரு மோதல் ஏற்படுது. எல்லாரும் தடுக்க நிக்கிறாங்க, பொறுமையா இருங்கன்ட்டு. நீ ஃபேக்கு ஃபேக்கு, ஓட்டுக்காக பண்ற கேவலம், ஓட்டுக்காக பண்ற, ஓட்டுக்காக பண்ற கேவலம் கேவலன்ற மாதிரி பேசும்போது நான் ஏன் பண்ணோம் நான் ஏன் பண்ணோன்ற மாதிரி இவங்களும் ரைஸ் ஆயிடுறாங்க. ஸோ வார்த்தை அப்படியே அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்காரு, அதிகமா பேசிக்கிட்டே இருக்காரு. ஓட்டுக்காக தான் நீ போயிட்டு மற்றவங்க கூடலாம் போய் பேசுற, இதெல்லாம் பண்ற, அதுக்கு தான் அண்ணானும் சொன்னேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாரு. நீ ஃபேக்குன்றதையும் சொல்றாரு. பட் ரம்யாக்கு அந்த ஃபேக்குன்ற ஆங்கிளும் இருக்கு, அது ஒரு பாயிண்ட்ல நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஏத்துக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த இது இருக்கு இல்லையா, ஓட்டுக்காக I means எனக்கும் அந்த ஒரு ஃபீல் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அந்த 2 பாயிண்ட் வேணா வேலிடா சண்டையில சொல்லியிருக்கலாம். ஆனா இவரா போய் சண்டை பண்ணது அவங்க குத்த அந்த தப்புலாம் சொல்ல முடியாது. அவங்க அவங்க கேமா விளையாடிட்டு இருக்காங்க. நீ ஒஸ்ட் பெர்ஃபார்மர் போட்ட அது ஓகே அப்படின்னு அவங்க ஏத்துக்கணும் போனோம்ல, அதே மாதிரி அவங்க குத்துட்டாங்க, நீ குத்துறதுக்கு ரிவெஞ்ச் எடுத்துட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதை விட்டு போயிருக்கணும். அதை விட்டு இங்க புலம்பிக்கிட்டு அதை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு it is not valid. ஒரு பக்கம் இப்படி பேசிட்டு வினோத் வராரு. வினோத் வெளியே கூப்பிட்டு போக ட்ரை பண்றாரு. அவரை வெளியே வாடா டே கம்முன்னு வெளியே வாடா அப்படின்ற மாதிரி வினோத் வெளியே கூப்பிட்டு போறாரு. வெளியே கூப்பிட்டு போயிட்டு அங்க விட்டோடனே திரும்ப அரோரா கிட்ட போய் பேச ஆரம்பிச்சு உடனே அவன் நடிக்கிறா நடிக்கிறா, அவன் மயக்கம் போட்டது கூட நடிப்பு, இது நடிக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அரோரா சொல்லிடுறாங்க, டேய் அதை பத்தி பேசாதடா, அது நல்லதுக்கு இல்லடா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல மச்சான் எனக்கு அப்படிதான் தோணுது. டேய் அது டாக்டர் எல்லாம் பார்த்துருப்பாங்கடா, எனக்கு அது என்னமோ உண்மையா தான்டா இருக்குது, நீ ஏன்டா இப்படிலாம் பேசுறன்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. இது அது இல்ல, போன சீசன்ல அப்படிதான் ராணுவுக்குன்ற ஒருத்தருக்கு நடிக்கிறாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் விஜேஎஸ் வந்து ஒரு கிளாரிபிகேஷன் இதெல்லாம் கொடுத்திருந்தார். இப்ப அதே மாதிரி இவர் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அட்வைஸ் பண்றாங்க கரெக்டா தான், கொஞ்சம் உஷாரா பாத்துக்கடான்னா கேட்கல. அதுக்கப்புறம் அவளை வச்சு செஞ்சு விட்டேன் மச்சான், வச்சு கிழிச்சு விட்டேன், இதெல்லாம் பண்ணிட்டேன், எவ்வளவு காண்டு இருக்கும் அவளுன்ற மாதிரி அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. மக்களே ஒரு விஷயத்த மறந்துட்டேன், இதுக்கு நடுவுல ஆதிரை கிட்ட வேற போனார். கரெக்ட், அந்த ரம்யா ஜோ முடிஞ்சோன்னே ஆதிரை கிட்ட போனோடனே ஏன் ஆதிரை இப்பெல்லாம் குத்துறீங்கன்னு கேட்டபோது, டேய் உனக்கு நீ கேமை பார்த்துருக்கணும், உன்னை யாரு போக சொன்னா, ரெஸ்ட் ரூம் உன்னை யாரு போக சொன்னா, இது வேணா இங்க இது முக்கியம்னா இங்க நின்று இருக்கணும், கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வந்தா இதெல்லாம் ஜெயிச்சு வந்தான்னா அப்ப டாஸ்க் நின்று நீ பாத்தின்னு இருக்கணும், என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்காத அப்படின்ற மாதிரி ஓப்பனா ஆதிரை சொல்ல, நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி பேசும்போது மரியாதையா பேசு, மரியாதை உனக்கு பேச தெரியுமா என்னன்னு தெரியுமா அப்படின்னும் போது திரும்ப அடிச்சிட்டான் கமருதீன். என்னன்னா மரியாதைனா உனக்கு என்ன தெரியுமா, விஜேசியே மரியாதை கூடியாக உட்காந்தவதான் நீ பேசுறியா அப்படின்னும் போது ஆமா அப்படிதான் அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை. அங்கிருந்து கமருதீன் வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆரோரா கிட்ட பேசும்போது சொல்றாரு, இவ இப்படிதான் பண்றா, நிறைய விஷயங்கள் அப்படிதான் பார்த்துட்டு இருக்கேன், இல்ல குறிப்பா அவன் என் மேல கிரட்ச் இருக்குது போல அப்படின்ற மாதிரி கமருதீன் சொன்னோன்னே ஆரோரா அனலைஸ் பண்ணி வேற சொல்றாங்க. ஆமா மொத வாட்டி கத்தி குத்துனா ஒரு நியாயம் ஓகே, ரெண்டாவது வாட்டி இவங்க கொடுத்துட்டான் சுபிக்ஷா, மூணாவது வாட்டி ஆதிரை கொடுத்துனாங்க, இது ஓகே. பட் அது என்ன நாலாவது வாட்டி திரும்ப ரம்யா ஜோ வந்து குத்துறான்னா அது கிரட்ஜ் தான்டா, அவன் மேல இருக்கிற காண்டும் வெறுப்பும் அந்த இடத்துல காமிச்சிட்டு இருக்காங்கடா, முழுக்க முழுக்க வெளிப்படுத்திட்டு இருக்காங்கடான்ற மாதிரி சொன்னோடனே ஒரு விஷயம் நடந்து இவ்வளவு தூரம் முடியுது. அவரால் அவர் தோல்வி அக்செப்ட் பண்ண முடியல, அவரே வாயை விட்டு ஏகப்பட்ட வார்த்தைகள் சொல்றாரு, பல விஷயங்களை இது பண்றாரு, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியர், காரி வேற துப்புறாரு. இதெல்லாம் not acceptable. இதெல்லாம் வீக்கெண்ட்ல கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்டாதான் இவங்கெல்லாம் திருந்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Bye guys.